உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். mahanadhiயை பொறுத்த வரைக்கும் சாரதா வந்துட்டு இந்த மாதிரி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க தம்பி அப்படின்னு கேட்காம, எங்களுக்கு இனிமேல் அங்கே என்ன தம்பி இருக்குது, கொடைக்கானலில் எங்கள் ஊருன்னு சொல்லிக்கிறதுக்கு இனிமேல் எதுவுமே இல்லைல்ல, அந்த வீடு, நான் வச்ச செடிங்க, தோட்டம், பக்கத்தில் இருக்க அக்கம் பக்கத்தில் இருக்க மனுஷங்க, இப்படி யாருமே நான் எனக்கு இல்லைன்னு ஆகிப்போச்சு இல்லை தம்பி, எதை வச்சு நான் இனிமேல் கொடைக்கானல்காரங்கன்னு நான் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க கண் கலங்குறாங்க. ஸோ அந்த டைமில் விஜய் என்ன யோசிக்கிறாரு, நம்மளை வந்து அவங்க மகன்னு சொல்கிறாங்க, ரெண்டாவது காவேரி மேலே இருக்க பொறுப்பு அப்படிங்கிறதே நம்ம தான் பார்த்தாகணும், அதனால ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாரு. ஸோ அந்த டைம் அவங்க மூணு பேருமா சேர்ந்து அந்த வீட்டு பத்திரத்தை மீட்டு கொண்டு வந்து சாரதா கையில் கொடுக்கும்போது மூணு மருமகன்களையும் பார்த்து அவங்க பூரிப்படைகிற அந்த சந்தோஷம் இருக்கு இல்லையா, அதை பார்க்க யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அவங்கள மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோக்கு சின்னதாக லைக் மட்டும் கொடுங்க. ஸோ இப்போது கதைப்படி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, விஜய் வந்துட்டு குமரனையும் நிவினையும் வர சொல்லி ஒரு சூப்பரான பிளான் போடுறாரு. ஸோ அந்த பிளானில் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம போய் எப்படியாவது அந்த வீட்டு பத்திரத்தை வந்து பசுபதி கிட்டேருந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லி பேசும்போது, எப்படி அப்போ நம்ம கொடைக்கானலுக்கு தானே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், கொடைக்கானலுக்கு தான் போகணும், ஆனால் நம்ம போகக்கூடாது, பசுவை ஆட்டோமேட்டிக்காக இங்கே வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போது நிவின் என்ன சொல்கிறாரு, நம்ம ராகினியை வச்சு எதுவுமே மூவ் பண்ண முடியாது, ஏற்கனவே வந்துட்டு வெண்ணிலா விஷயத்தில் ராகினியை வச்சு பண்ணதுலேயே வந்துட்டு அந்த பிளானை ஃப்ளாப் ஆகிடுச்சு, சாரி விஜய், அது வந்து இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல, என்னோட மிஸ்டேக் தான் அது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பரவாயில்ல விடுங்க ப்ரோ, அதுதான் முடிஞ்சு போன கதை, எதுக்கு விடுங்க, அதான் நான் வந்துட்டேன்ல அப்படிங்கிறாரு. ஸோ இதுதான் பிரதர் உங்கள் பெருந்தன்மை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. சரி இப்போ என்ன பண்ணலாம் அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்கும்போது, நம்ம வந்துட்டு ராகினியை வச்சு மூவ் பண்ணக்கூடாது, அந்த பசு வந்துட்டு ஆள் தான் வாட்டம் சாட்டமாக இருக்கானே தவிர அவனுக்கு வந்து மூளை கம்மி தான், ரெண்டாவது அவனை எங்கே அடித்தா வலிக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க பசங்க தான், அதனால நம்ம யாரை தூக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே நிவின் என்ன சொல்கிறாரு, ராகவையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் எப்படி பிரதர் தூக்குறது, ராகவை தூக்கணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும் பிரதர் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஸோ இப்போ நிவினுக்கு ஒரு சூப்பரான ஐடியா வருது. ஏன்னா நிவினோட அம்மா வந்துட்டு அங்கே கொடைக்கானல்லேருந்து கிளம்பி இங்கே வந்திருக்காங்க நிவின் வீட்டுக்கு. இப்போ நிவின் வீட்டில் அவங்க இருக்கும்போது அவங்க வந்ததில் அவசரத்தில் ஒரு முக்கியமான கிட்டை மறந்துட்டு வந்துட்டாங்க, அவங்களோட மெடிக்கல் கிட்டு தேவையானதை. அப்போ அது வேணும் அப்படின்னா ராகவ் மூலமாக நான் கொண்டு வர சொல்லி அம்மா கிட்ட பேசுகிறேன், அப்படி ராகவ் வரும்போது நம்ம இங்கே தூக்கிடலாம், அதை வச்சு நம்ம பசுவை இங்கே வரவழைச்சு மடக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போடுறாங்க. சூப்பர் ஐடியா பிரதர், சூப்பர், அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதே மாதிரி வீட்டில் போயிட்டு அவங்க அம்மா கிட்டே நிவின் பேசுகிறாரு. அம்மா நீங்கள் பேசாமல் ராகவுக்கு ஃபோன் பண்ணி கொண்டு வர சொல்லுங்கள், அவன் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஆ இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ ஃபோன் பண்ணிவிட்டு, அண்ணா அந்த மாதிரி நான் முக்கியமானதை வச்சுட்டு வந்துட்டேன், வீட்டில் போய் அவர்கிட்ட கேட்டால் அவர் எடுத்து கொடுப்பாருண்ணே, அதை தம்பிக்கிட்ட மட்டும் கொஞ்சம் கொடுத்து விட்டுருனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா இருமா நான் ராகவ் கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஃபஸ்ட்டு ஒத்துக்கல, என்னாலாம் போக முடியாதுப்பா அப்படின்னோடனே, ஏய் அத்தைக்காக ஒரு இது இதை மட்டும் செய்யடா, அவனை பார்க்காத, நமக்கு அத்தை தான் முக்கியம், அவன் தான் ஏதாவது பண்ணிட்டு இருக்கானா, நீ ஏன் அவனை வச்சே யோசிச்சுட்டு இருக்க, அத்தை நமக்கு என்ன பண்ணுச்சு, அத்தை அது என் தங்கச்சிடா போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ சொல்றியேங்கிறக்காக நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை அங்கேருந்து எடுத்துகிட்டு வர்றாரு. ஸோ இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே கொடுத்துட்டு இவர் வீட்டில் இருந்துட்டு ஒழுங்காக முகம் கொடுத்து கூட நிவின் கிட்ட பேசல, அவர் சடனாக கிளம்ப போகிறாரு.
ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா, வெளியில் அவர் வந்த ட டைம்லேயே வந்துட்டு இவங்க மூணு பேரும் அட்டாக் பண்ணி ராகவை வந்து கடத்திடுறாங்க. ஸோ கடத்தி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா இவங்க சொல்லிடுறாங்க, அண்ணா கொடுத்துட்டு கிளம்பிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பசுபதிக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையிலேயும் ஆயிடுச்சு, ராகவ் வந்து வீட்டுக்கு வரலை. ஸோ இன்னும் வரலைன்னு சொல்லி ராகவ் நம்பருக்கு கால் பண்ணால் கால் வந்துட்டு ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. ஸோ இப்போது திரும்பவும் கால் பண்ணி கேட்குறாரு, என்னம்மா இன்னும் வரவே இல்லையா அவன் அப்படின்னோன்னா, ஆனால் அவன் நைட்டே கிளம்பிட்டானேண்ணா அப்படின்னு சொல்லி இவங்களும் சொல்கிறாங்க. ஸோ அந்த டைமில் என்ன ஆகுதுன்னா, நிவின் இதெல்லாம் வீட்டிலேருந்து பார்த்துட்டே இருந்துட்டு விஜய்க்கு இன்ஃபர்மேஷன் போயிடுது. ஸோ அங்கேருந்து பசுபதிக்கு ஒரு கால் வருது. கால் வந்துட்டு என்ன வருதுன்னா, குமரன் பேசுகிறாரு. குமரன் வந்துட்டு நான் பசுபதி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஒரு வாய்ஸை கண்டுபிடிச்சிடுறாரு. ஏய் என்ன புள்ளப்பூச்சி, நீ என்ன ஃபோன் பண்ணியிருக்க, என்கிட்ட வாங்கினதெல்லாம் பத்தலையா, என்ன உங்கள் வீட்டு விஷயமா ஏதாவது என்கிட்ட கெஞ்ச போறியா அப்படி இப்படின்னு அந்த சாரதா ஏதாவது சொல்லிச்சா, என் அன்பு தங்கச்சி என்ன சொல்லுச்சு உங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் திமிராவே பேசுகிறாரு. இப்போ குமரன் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் சரிதான், இவங்க வீட்டுக்கு உன் பையன் வந்துட்டானா அப்படின்னு சொல்லி எடுத்தோன்னே கேட்குறாரு. டேய் என்னடா பண்ணீங்க என் பையனை, இன்னும் அவன் வரலையேடா அப்படின்னு சொல்லும்போது, எப்படி வருவான் அவன் எங்கள் கிட்டலாம் இருக்கான் அப்படின்னோடனே, டேய் ஒழுங்கு மரியாதை என் பையனை அனுப்பி வச்சிருங்க, நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும், புள்ள பூச்சி மாதிரி இருந்துட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத டெய்லரே, என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த வேலையெல்லாம் என்கிட்ட நடக்காது, உனக்கு உன் பையன் வேணும்னா நீ கிளம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. டேய் வேணாண்டா வேணாண்டா அப்படின்னோடனே, நான் உன்னை நம்ப மாட்டேன், என்ன என்னை பிளாக்மெயில் பண்ண பார்க்குறியா அப்படின்னோடனே, நீ வேணா பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோன்னா, அப்பா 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 இவனுங்க என்னை கடத்திட்டானுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் கத்துறாரு. உடனே அவர் டேய் ராகவ் ராகவ் ராகவ்னு சொல்லிட்டு, டேய் டெய்லரு நான் வந்தேன் உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது, ஒழுங்கு மரியாதை என் பையனை விட்டுட்டு விட்டுடா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முதல்ல நீ கிளம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. ஸோ அதுக்கப்புறமா பசுபதி இங்கே வர சீன் தான் வருது. வந்துட்டு என்ன டெய்லரு உன் வீடே என் கையில் இருக்குது, கொஞ்சம் கூட அந்த பயமே இல்லாமல் திரும்ப என்கிட்டே ஆட்டம் காட்டிகிட்டு இருக்கியா, போலீஸுக்கு ஃபோன் பண்ணுமா, போலீஸ் வந்தால் என்ன நடக்கும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு உடனே இப்போது குமரன் என்ன சொல்கிறாரு, ஆ ஆ கூப்பிடு கூப்பிடு, நீ போலீஸை கூப்பிடு, நான் வேற ஒருத்தரை கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மிரட்டுறியா, யாரடா கூப்பிடுவ நீ அப்படின்னு சொன்ன உடனே நம்ம விஜய் என்ட்ரி அங்கே வருது. விஜய் வந்துட்டு அப்படியே மாசா உள்ளே வராரு. வந்து நின்ன உடனே நான் பசு அப்படின்னு சொல்லிட்டே வர்றாரு. பார்த்த உடனே அப்படியே பசுக்கு டர் ஆகுது. உடனே இப்போ திரும்ப என்ன சொல்கிறாரு, உன்னை கையை உடச்சிருக்க கூடாது, உன் கையை உடச்சின்னா அந்த காயம் கூட சரியாகல, அதுக்குள்ளே நீ வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்ட பத்தியா, உன் கையை உடச்சதுக்கு பதிலாக கண்ணா பின்னான்னு எப்படிரா காவேரி குடும்பத்தை சிதைக்கலான்னு யோசிக்குது பத்தியா, அந்த மூளை ஏதாவது நான் பண்ணி விட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நிவின் பக்கத்தில் சைலண்டாக நின்றுட்டு இருக்காரு. ஸோ நிவினை பார்த்த உடனே இப்போ விஜய் என்ன சொல்றாரு, என்ன பிரதர் உங்க முன்னாடியே உங்க மாமாவை வந்துட்டு நான் இப்படிலாம் பேசுறேன்னு உங்களுக்கு கோவம்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இவர் நிவின் என்ன சொல்றாரு, ஆமாம் பிரதர் எனக்கு கோவமாக தான் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, என்ன பிரதர் அப்படின்னு சொன்ன உடனே, நான் பண்ண வேண்டியதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்களே பிரதர், அதனால தான் எனக்கு கோவமா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ பசுபதி என்ன சொல்றாரு, என்னடா திரும்ப மூணு பேர் சேர்ந்துட்டு என்ன இது பண்ணலான்னு பாக்குறீங்களா, எப்படி நீங்கள் என்ன பண்ணாலும் நான் எப்படி உங்கள் கண்ணில் விரல விட்டு ஆட்டினேன் பார்த்தீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு இப்போ விஜய் சொல்கிறாரு, பசு உன்னை எங்கே அடித்தா எங்கே வலிக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நீ இன்னும் என்னை பற்றி புரிஞ்சுக்கவே இல்லை பசு, உன்னெல்லாம் என்ன பண்ணுறதுனே எனக்கு புரியலையே, நீ இல்லை என்ன மாதிரி மாடல்யா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. டேய் வேணாம், என் பையன் எங்கடா, முதல்ல என் பையனை கண்ணில் காட்டுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே, இரு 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 ஏன் பதற, உனக்கு அடுத்து ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இதில் காட்டுறாங்க, வீடியோவில் காட்டிட்டு அங்கே ராகவ் வந்துட்டு அவங்க கட்டி வச்சிருக்கிறதெல்லாம் காட்டுறாங்க. டேய் டேய் என் பையனை விடுங்கடா, என் பையனை விடுங்கடா அப்படின்னு. உன் பையன் உனக்கு வேணும் அப்படின்னா அந்த வீட்டு பத்திரம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது எப்படி நான் தர முடியும், அதுக்கு பணம் வாங்கினது சந்தானம், சந்தானம் கையெழுத்து போட்டு கொடுத்தது எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இப்போது விஜய் மூணு பேருமே சிரிக்கிறாங்க. என்னங்கடா பயம் விட்டு போயிருச்சா சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, யோ நீ ஆளு தான் ஏன் வளர்ந்துருக்கிற, உனக்கு மேலே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு மூளை ஏதாவது இருக்குதாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு உடனே இப்போ விஜய் சொல்கிறாரு, நீ சொல்லிட்டு இருக்கியே எங்கள் மாமனார் உனக்கு எழுதி கொடுத்தாரு எழுதி கொடுத்தாருன்னு, எப்பயா உனக்கு எழுதி கொடுத்தாரு, எந்த வருஷம் எழுதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. நம்ம அதை கவனிக்காம விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. நான் அதான் நான் சொன்னேன்ல, உனக்கு மூளையே இல்லை பசு, அவர் இறந்ததுக்கு அப்புறமா நீ பண்ணது, இதை நீ கோர்ட்டுக்கே எடுத்துகிட்டு போய் எது பண்ணாலும் எதுவுமே ஆகாது. அதுக்கு முன்னாடி உனக்கு உன் பையன் வேணும் அப்படின்னா நீ மரியாதையாக பத்திரத்தை கொண்டு வந்து எங்கள் கையில் கொடு, இல்லைன்னா உன் பையன் உன் கைக்கு கிடைக்க மாட்டான், உனக்கு கொல்லி போட கூட உன் பையன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா மிரட்டி பார்க்குறீங்களா, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, என் பையனை எப்படி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் திமிராவை பேசுகிறாரு. ஸோ உடனே விஜய் என்ன சொல்கிறாரு, நீ என்ன என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு பிரதர் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ வீடியோ காலில் இருக்கும்போதே அங்கே போட்டு ராகவை சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க அந்த சைடு விஜயோட ஆளுங்க எல்லாருமே. ஸோ இதை பார்த்தோன்னே ரொம்பவும் பதறி போயிடுறாரு. டே டே விட்டுருங்கடா விட்டுருங்கடா விட்டுருங்கடான்னு சொல்லும்போது எனக்கு இப்போ உடனே பத்திரம் வந்தாகணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவர் உடனே அவங்க ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிட்டு டே அங்கே பத்திரம் இருக்குது கேட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்புறம் ராகினி மூலமாக அந்த பத்திரமும் வந்துடுது. இந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு இப்போ மூணு பேருமே போகிறாங்க. ஸோ அந்த டைமில் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ராகவ் அவங்க வெளியில் மீட்டு கொண்டுட்டு வந்துட்டு இந்த டைம் நீங்கள் என்கிட்ட தப்பிச்சிட்டிங்கடா, ஆனால் உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ விஜய் என்ன சொல்கிறாரு, அந்த வீட்டில் ஆம்பளை இல்லை, இல்லை யாருமே இல்லை, பொம்பளைங்க தானே இருக்காங்க, அதனால அசால்ட்டாக ஆட்டி பார்த்துடலான்னு நினச்சியா, என் மாமனார் ஒருத்தரை நீ ஏமாத்திருக்கலாம், அவர் இறந்து போயிட்டாரு, நாங்கள் இப்போ மூணு பேர் இருக்கோம், எங்கள் மூணு பேரையும் தாண்டி முடிஞ்சால் நீ அந்த குடும்பத்தை தொட்டு பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சவால் விட்டுட்டு போகிறாரு. ஸோ இப்போ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சாரதா வீட்டில் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. சைலண்ட்டாக இவங்க மூணு பேரும் போனோன்னே வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு மூணு பேருக்குமே டீ போட்டு கொடுக்குறாங்க. டீ குடிச்சிட்டு இவங்க இப்போ கூப்பிட்டு அத்தை இங்கே வாங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமா ஃபோட்டோ முன்னாடி கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வச்சு கொடுக்குறாங்க. என்ன தம்பி இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரித்து பாருங்க அப்படின்னு சொன்னோடனே பிரித்து பார்த்தோன்னே பத்திரம். அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அத்தை அத்தை இங்கே வாங்கலே இங்கே வாங்கலே அப்படின்னோடனே பாட்டி வந்துட்டு அங்கேருந்து எந்திரிச்சு வராங்க. என்ன சாரதா என்ன அது அப்படின்னு சொல்லி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா பத்திரம். பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. எப்படி தம்பி என்ன தம்பி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஸோ இப்போ குமரன் சொல்கிறாரு, ஆமாத்த விஜய் கொடுத்த ஐடியா படி தான் நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய் சொல்கிறாரு, அத்தை நீங்கள் எங்களை மகன்னு சொல்லிட்டீங்க, அப்போ உங்கள் மகனுக்குரிய அந்த இதை நாங்கள் பண்ண வேணாமா, நீங்கள் கலங்கி நிற்கிறத எங்களால் பார்த்துட்டு இருக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது இப்போ சாரதாக்கு ரொம்பவும் சந்தோஷமாகுது. நிவின் வந்து சைலண்ட்டாகவே நின்றுட்டுருக்காரு. இதை பார்த்த சாரதா நிவின் கிட்ட போயிட்டு, மன்னிச்சிருங்க தம்பி, உங்கள் மாமா தான் இருந்தாலும் இப்படிலாம் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு உடனே நிவின் சொல்கிறாரு, அவனெல்லாம் என் மாமனை சொல்லிடாதீங்க, எனக்கு கடுப்பாக இருக்குது, பார்க்க போனால் நாங்கள் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, வந்தாலும் எனக்கு மாமாங்கிறனால தான் எனக்கு நான் இப்போ மன்னிப்பே கேட்குறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு அடுத்ததாக ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. போய் ஃபோட்டோக்கு முன்னாடி நின்றுட்டு, ஏங்க உங்கள் மருமக பசங்க உங்கள் வீட்டை திருப்பி கொடுத்துட்டு வாங்கங்க, நீங்கள் பார்த்து பார்த்து கட்டின வீடுங்க வந்துருச்சுங்க, நம்ம கைக்கே வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ சாரதா இவ்வளோ சிரிப்பாக சந்தோஷத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய் ஆசைப்பட்டார். இவங்க மூணு பேரும் பண்ணாங்க. இதை பார்க்கும்போது விஜய்க்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஒரு சைடு காவேரிக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, நம்ம புருஷன் மூலமாக இன்னும் மாமா நிவின் எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு நம்ம வீட்டை திருப்பி கொடுத்துட்டாங்க, நம்ம இடத்துல இருந்து பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறது ரொம்பவும் சந்தோஷத்தில் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான அப்கமிங் எபிசோட்ஸ் தான் வரப்போகுது. இந்த கதைக்களம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் கொடுங்க. அண்ட் இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.